பாதுகாப்பாக இருக்கின்றன என்பது குறித்து நிறைய விஷயங்களை நீங்கள் நாம் தெரிந்து கொண்டோம். நான் உங்களிடம் சொல்லிக்கொள்ள விரும்புவதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டங்கள் இருப்பதாலேயே நுகர்வோர் உரிமைகள் பாதுகாக்கப்படுமா என்றால் கண்டிப்பாக அது முடியாது. சட்டங்கள் எவ்வளவு சிறப்பாக இருந்தாலும் அந்த சட்டங்களை அமல்படுத்துகின்ற சூழ்நிலை நாம் உருவாக்கி தந்தால் மட்டுமே அதன் பயன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாம் அதிக அளவிலே புகார் கொடுக்க கொடுக்கத்தான் இந்த சட்டங்கள் முறையாக அமல்படுத்தப்படுகின்ற சூழ்நிலை உருவாகும். நாம் நுகர்வோர் உரிமைகளை பாதிக்கப்படுகின்ற சமயத்தில் எல்லாம் அதை சகித்துக் கொண்டு சகித்துக் கொண்டு எந்தவித புகாரும் கொடுக்காமல் நாம் இருந்தோமே என்றால் இந்த சட்டத்தின் பயன் முழுமையாக மக்களுக்கு சென்றடையாது. ஆகவே நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். சட்டங்களை நாம் தெரிந்து கொண்டோம், நுகர்வோர் பாதுகாப்பிலே இருக்கின்ற குறைபாடுகள் நிறைய இருக்கின்றன என்பதை எல்லாம் நீங்கள் இங்கே தெரிவித்தீர்கள். ஆனால் உங்களுக்குள்ளே நீங்கள் வைத்துக் கொண்டு எவ்வித புகாரும் தராமல் இருந்தால் இந்த சட்டத்தின் பயன் கிடைக்காது. ஆகவே தயவு செய்து நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்வது, நீங்கள் எப்பொழுதெல்லாம் குறைபாடுகளை கண்டுபிடிக்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் சம்பந்தப்பட்ட துறையிலே நீங்கள் புகார் தெரிவித்தால் மட்டுமே இந்த பாதுகாப்பு சட்டம் முழுமையாக முறையாக அமல்படுத்த முடியும் என்கிற சூழ்நிலை காணப்படுகிறது என்பதை உங்களிடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சுமார் 15 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் சென்னை உயர் நீதிமன்றத்திற்கு சென்று இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் அமல்படுத்துவதிலே இருக்கின்ற குறைபாடுகள் சுட்டிக்காட்டி எனது ஆலோசனைகளை சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி அவர்களிடத்திலே கொடுத்து விட்டு வந்தேன். அது என்ன என்று சொன்னால், நுகர்வோர் பாதுகாப்பு சட்டப்படி நுகர்வோர் நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தொடுக்கப்படுமானால் 90 நாட்களிலே அதற்கு தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்பது சட்டம் சொல்லுகிறது. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் அதான் சொல்லுகிறது. நீங்கள் வழக்கு தொடுத்த நாளிலிருந்தே 90 நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். ஆனால் இன்றைக்கு அந்த சட்டம் முழுமையாக நிறைவேற்றப்படுகிறதா என்றால் இன்று வரை இல்லை.
மேடம், இவர் சேலம் சவுத் ஜோனுக்கா இல்லை சேலம் ஃபுல்லாகவேவா?
ஆனால் 15 ஆண்டுகளுக்கு முன்பே சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி இடத்திலே நான் எனது ஆலோசனைகளை வழங்கினேன்.
சொல்லி சார், ஃபுல்லாகவேவா? சேலம் சவுத் மட்டும்,
அதாவது 90 நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தகுந்த மாதிரி நீதிமன்ற நடைமுறைகளை நீங்கள் திருத்தி அனுப்ப வேண்டும்.
ஒரு ஜோனலுக்கு மட்டுமா? அந்த ஏரியாவுக்கு மட்டும்.
ஒருவர் வழக்கு தொடுத்த பிறகு 90 நாட்கள் வரை எதிர்மனுதாரர் பதில் தருவதற்கே வாய்ப்புகள் தரப்படுகிறது. அப்புறம் எப்படி தீர்ப்பு சொல்ல முடியும் 90 நாட்கள்?
பதில் தெரிவிக்கிறதுக்கே 90 நாட்கள் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் விசாரணை நடத்துறதுக்கு ஒவ்வொரு விசாரணைக்கும் பல விசாரணை நடக்கும். ஒரே விசாரணையில வழக்கு முடிஞ்சிடாது, பல விசாரணை நடக்கும். ஒவ்வொரு விசாரணைக்கும் இடையிலே 90 நாட்களுக்கு மேல் நடக்கிறது. ஆக இதிலே தீர்ப்பு வழங்கப்படுவதற்கு ஒரு ஆண்டுக்கு மேலாகவே ஆகிவிடுகிறது. ஆகவே ஒன்றா இந்த நடைமுறையில் 90 நாட்கள் முடியாது என்று சொன்னால் அதை நாட்களை அதிகப்படுத்தி சட்டத்தை உருவாக்குங்கள்.
என்ன கலர் வருதுங்க?
120 நாள் இல்லை 150 நாள் இல்லை 200 நாள் அப்படின்னு சொல்லி நீங்க சட்டத்தை மாற்றுங்க. அப்படி இல்லை 90 நாள் சரிதான் என்று சொன்னால் எதிர் மனுதாரர் பதில் தருவதற்கு 30 நாட்களுக்குள் மட்டுமே நீங்கள் வாய்ப்பு கொடுக்க வேண்டும்.
Arulmani sir. Ma'am, இன்னும் ஒன்று.
அதன் பிறகு விசாரணை முடிப்பதற்கு இரண்டே இரண்டு விசாரணையில் வழக்கு முடிக்க வேண்டும். ஒவ்வொரு விசாரணைக்கும் 15 நாட்கள்.